சங்கத் தமிழெடுத்து தங்கத்தில் இணைத்து தந்த இன்பத் தமிழ் நூல்கள் வெளியீடு. தமிழ் இலக்கிய வானில் தவழ்ந்த புத்தக பித்தனின் தமிழ் நூல்கள். புத்தகபித்தன் எழுதிய தமிழினி சாகாது மற்றும் தமிழர் உயிரோடு என இரு நூல்களின் வெளியீட்டு விழா சென்னை துறைமுகத்தில் தமிழ்தாய்க்கு சேவை செய்யும் உணர்வோடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த சிறப்பான நிகழ்வில் சென்னை துறைமுக பேரதிபர் திரு விஸ்வநாதன் IAS அவர்களின் பொற்கரங்களால் தமிழினி சாகாது எனும் நூலை வெளியிட அதன் முதல் பிரதியை சென்னை துறைமுக முதன்மை கண்காணிப்பு அதிகாரி திரு முரளிகிருஷ்ணன் அவர்கள் பலத்த கரவொலிக்கு இடையே மகிழ்வோடு பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து புத்தக பித்தனின் இரண்டாவது நூலான தமிழர் உயிரோடு எனும் நூலை சென்னை துறைமுக பேரதிபர் திரு விஸ்வநாதன் IAS அவர்கள் வெளியிட முதல் பிரதியை போக்குவரத்து துறை மேலாளர் திரு கிருபானந்த சுவாமி அவர்கள் பலத்த கரகோஷத்தோடு மகிழ்வோடு பெற்றுக்கொண்டார். இந்த சிறப்பான நூல் வெளியீட்டு விழா தமிழ் மொழியும் தமிழர் வாழ்வும் அழியாது தொடரும் என்கிற உறுதியை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திய எழுத்தாளர்களை உற்சாகப்படுத்தும் மகிழ்வான இலக்கிய நிகழ்வாக தமிழுக்கு மகுடம் சூட்டி அமைந்தது.